ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் தேய்பிறை பிரதோஷ தினம், அதாவது குருவார பிரதோஷ தினமாக இருக்கு. விசேஷங்கள் நிறைந்த இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய எல்லா வழிபாடுகளுமே எல்லா தினங்களுமே தெய்வ வழிபாட்டத்திற்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பிரதோஷ தினங்களை காட்டிலும் இந்த மாதத்துல வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ தினத்துல சிவபெருமானை முறைப்படி வணங்கி வழிபடுறவங்களுக்கு வாழ்க்கையில விரும்பிய அனைத்துமே கிடைக்கும் என்றது அசையாத ஒரு நம்பிக்கை. ஆடி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ தினத்துல சிவனை வழிபடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல பிரதோஷ வழிபாடுகளை பத்தி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதாவது பிரதோஷ தினத்துல கடன் தீர்வதற்காக நம்ம எப்படி வழிபடணும், குழந்தை பேறு அடைவதற்காக எப்படி வழிபடணும் என்றெல்லாம் பதிவுகள் இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி இவர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள பிரிதலை போக்குவதற்குண்டான வழிபாடுகளுமே இருக்கு. இந்த நாள்ல எல்லா துயரங்களும் நீங்கி சிவபெருமானை இந்த நேரத்துல நம்ம வழிபடும் பொழுது மிகவும் பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். பிரதோஷ தினம் என்றாலே சிவபெருமானையும் அவருடைய வாகனமான நந்தி பகவானையும் வணங்கத்தக்க ஒரு உன்னதமான நாளாகவே இருக்கு இல்லையா? பௌர்ணமி அமாவாசை மூன்று நாட்களுக்கு முன்பே திரியோதசி திதியில பிரதோஷ தினமானது வரும். பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கும் பொழுது இழந்தவற்றை எல்லாற்றையும் நமக்கு தந்தருளுவார் அப்படிங்கிறது ஒரு அசையாத நம்பிக்கை. இந்த பிரதோஷ நாள்ல எல்லா சிவனுடைய கோவிலிலும் சிவலிங்க திருமேனிக்கும் நந்தி தேவருக்கும் பதினாறு வகையான சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்தாலே இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகுமா, தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தன்று சிவனை வணங்கி உணவேதும் உண்ணாமல் விரதம் இருப்பது சிறப்பு. அல்லது பால் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரத தினத்தில் சிவபெருமானுக்கு நாம வந்து அனுஷ்டிக்கலாம். முடிந்தவர்கள் இன்று பிரதோஷ வேளையான மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவனுடைய கோவிலுக்கு சென்று தங்களால் முடிந்த அளவிற்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. சிவபெருமானுடைய ஆலயத்திலேயே அமர்ந்து மனதார உங்கள் பிரார்த்தனைகளை செய்யுங்க. முடிந்த அளவிற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது நந்தி தேவருக்கு அருகம்புல்லும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளையும் சாற்றி உங்கள் பிரார்த்தனைகளை செய்யுங்க. குழந்தைகளுக்கு மாதுளை பழத்தை சிவபெருமானை நினைத்து தானம் கொடுப்பது சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாம நந்தி தேவரை தரிசனம் செய்யும் பொழுது வீட்டிலிருந்து நீங்க கொண்டு செல்ல வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு படி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதில் சிறிதளவு பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா இரண்டு முறை நல்லா கழுவிட்டு அதற்கு வந்து வெல்லம் கலந்து வீட்டிலிருந்தே எடுத்துகிட்டு போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பரிசின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த காப்பரிசியை பிரதோஷ தினத்தில் நந்தி தேவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா அவருக்கு பிடித்தமான இந்த பிரசாதத்தை நம்ம வைக்கும் பொழுது அவர் நமக்கு நல்லா வந்து பலன்களை தருவதோடு இல்லாமல் நம்மை காத்தும் அருளுவார் அப்படின்னே சொல்லலாம். நம் கோரிக்கைகளையும் சிவபெருமானிடத்தில் எளிதாக கொண்டு செல்வதற்கு நந்தி பகவானுடைய ஆற்றலானது நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் முடிந்தவரை இதை செய்து கொண்டு அங்கு போய் நந்தி தேவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சி வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை நீங்கள் விநியோகம் பண்ணுவது ரொம்ப நல்லது. இந்த நாளில் இந்த முறைப்படி நம்ம வழிபட்டாலே போதும். பின்பு அங்கேயே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பிகையும் நீங்கள் மனதார வழிபடுங்க. பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருடைய ஆலயமும் இருக்கும். அவரை போயிட்டு நல்லா வணங்கிட்டு வாங்க. இப்படி நீங்கள் வழிபட்டாலே போதும், உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் தருவார். இந்த நாளில் நீங்கள் இந்த முறையில் வழிபட்டீங்கன்னா சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கும் விரைவில் திருமண பாக்கியம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வ நிலை அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் விலக்கி முன்னேறி செல்வதற்கு நல்ல வழிவகையை காட்டுவார். மறக்காமல் சிவபெருமானை வழிபாடு செய்தால் பல நன்மைகளை நம்மளால பெற முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.